ஹரே ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. பலன் தரும் பிரார்த்தனைகள் அப்படிங்கிறதுல நம்ம முத முதல்ல பார்க்க போறது காலையில தூங்கி எழுந்துட்ட உடனே சொல்ல வேண்டிய ஸ்லோகம். நம்ம தினமும் ராத்திரி தூங்கி காலையில சீக்கிரமா எழுந்துக்கணும். அப்படி எழுந்துக்கும் போது இந்த ரெண்டு கைகளையும் இப்படி தேய்ச்சு கண்களை ஒத்திக்கிறோம். அதுலயே ஒரு சூடு உண்டாகிறது, ஒரு சின்ன வார்ம்னஸ், அது கண்ணில் ஒத்திக்கிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு கைகளையும் பார்த்து சொல்ல வேண்டிய ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தை சொல்றேன். கராக்ரே வசதே கராக்ரே வசதே லக்ஷ்மிஹ கரமத்யே சரஸ்வதி கரமத்யே சரஸ்வதி கரமூலே ஸ்திதா கௌரி கரமூலே ஸ்திதா கௌரி பிரபாதே கரதர்ஷனம் பிரபாதே கரதர்ஷனம். கராக்ரே வசதே லக்ஷ்மிஹி, அக்ரபாகம்னா ஃப்ரண்ட், கையோட முன் பகுதியில லக்ஷ்மி தேவி வாசம் பண்றா. கரமத்தியே சரஸ்வதி, நடுபாகம், கையோட நடுபாகத்துல ரெண்டு கைகள்லையும் சரஸ்வதி தேவி இருக்கா. கரமூலம் அடிபாகத்துல, ரூட் பாக பாகத்துல வந்து கௌரி இருக்கா. இன்னொரு பாட்டம் இருக்கு, கரமூலே து கோவிந்தஹா அப்படின்னு சொல்லுவாங்க. கரமூலே து கோவிந்தஹா, இந்த இடத்துல கோவிந்தன் பெருமாள் இருக்கார். அப்ப லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்கை, இல்லாட்டா பெருமாள். துர்கையும் பெருமாளும், அதாவது கௌரியும் பெருமாளும், பெருமாளும் அம்பாளும் வந்து அண்ணா தங்க தானே. சோ ரெண்டு பேர்ல யாரை வேணாலும் இங்க நினைச்சுக்கலாம். அவளை நினைச்சுண்டு அவ இங்க இருக்கிற மாதிரி நம்ம அசியூம் பண்ணிட்டு பார்த்துண்டு அவ இருக்கிற மாதிரி அவளையே இங்க நம்ம கல்பனை பண்ணி பார்க்கணும். பிரபாத்தேனா காலை வேளையில், கரதர்சனம் கையை நாம் பார்க்க வேண்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை டெய்லி காலையில எழுந்த உடனேயே கையை இப்படி பார்த்துண்டு, அதாவது மங்களமான பொருள்கள் இருக்கு நம்ம காலையில பார்க்க வேண்டிய பொருள்கள், அதுல நம்மளோட கை, ஏன்னா இந்த கையை வச்சுட்டுதான் இன்னைக்கு காரியங்கள் எல்லாம் நம்ம பண்ண போறோம். இப்போ இதுவே பகவத் சாநித்தியத்தோட இருக்கிறதுனால இதை வச்சுட்டு நம்ம நல்ல காரியங்களை மட்டும்தானே பண்ணுவோம். அதனாலதான் நம்ம கையில இந்த சுவாமி இருக்கிற மாதிரி தரிசனம் பண்றோம். இன்னொரு தடவை அந்த ஸ்லோகத்தை முழுக்க சொல்றேன். கராக்ரே வசதே லக்ஷ்மிஹி கரமத்தியே சரஸ்வதி கரமூலே து கோவிந்தஹ, இல்லாட்டா கரமூலே ஸ்திதா கௌரி பிரபாதே கரதர்சனம். காலையில எழுந்த உடனே இந்த கையை பார்க்கிறோம் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். இன்னொரு தடவை சொல்றேன். கராக்ரே வசதே லக்ஷ்மிஹி கரமத்தியே சரஸ்வதி கரமூலே ஸ்திதா கௌரி பிரபாதே கரதர்சனம்.
எல்லாருக்கும் நமஸ்காரம். ராம் ராம்.